என்ற பேச்சரங்கில் கலந்து கொள்ள வருகை புரிந்துள்ள முனைவர் we. Umasankari Ramanathan சென்னையிலிருந்து வருகை புரிந்துள்ளார். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக திருமதி கா. மல்லிகா திருச்சியிலிருந்து வருகை புரிந்திருக்கிறார். அவர் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்தது திரு தமிழ்வர்மன் மதுரையிலிருந்து வருகை புரிந்துள்ளார். எழுத்தாளர்கள் என்ற பேச்சரங்கில் கலந்து கொள்ள அவர் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். பேசுபவர்கள் அனைவரும் அமைதி காக்குமாறு அன்புடன் அழைக்கிறேன். அங்கு பேசுவது இங்கே மேடையில் வந்து பேசலாம், எல்லாரும் கேட்கலாம். வாசகர்களே என்ற தலைப்பில் இங்கு பேச வருகை புரிந்துள்ள கவித்தன் திருமதி சேப்பா ஆர்த்தி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். தஞ்சை திருமதி அமுதா சிவகாசியிலிருந்து வருகை புரிந்துள்ளார். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். நூர்ஜஹானுக்கு பதிலாக முனைவர் கீதா தயாளன் அவர்கள் வாசகர்களே என்ற தலைப்பில் பேச வருகை புரியுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இப்போ எழுத்தாளர்களே நான்கு பேர் இருக்காங்க. வாசகர்களேன்றதில் யாராவது கலந்து கொள்றதுக்கு விருப்பம் இருந்தால் வாசகர்களே என்ற தலைப்பில் பேச வாய்ப்பு இங்கு உள்ளது. யாராவது பேச வந்திருக்கிறீர்களா? இது எல்லாமே நம்ம ரெக்கார்ட் ஆகுது. அதே மாதிரி இதை வந்து நம்ம வந்து உலகமும் இந்த பட்டிமன்றத்தை வந்து பார்ப்பாங்க. அதனால் வந்து இதை மிக சிறப்பாக இந்த ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பேச்சை வந்து மிக சிறப்பாக பேசுமாறு அன்புடன் தெரிவிக்கிறேன். வாசகர்களே என்ற தலைப்பில் பேச ஒருவருக்கு வாய்ப்பு உள்ளது. ஓகே. தண்ணி.